ஒரு 30 வருஷமாக வந்து இந்த சாதியை சொல்லி சொல்லியே வந்து ஒரு அமைப்பு வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறையா கட்சிங்க வந்துட்டாங்க. ஆனால் அந்த சாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து வந்து போய் சேருதா, அவங்க உண்மையிலேயே அவங்களுக்காக தான் வந்து உழைக்கிறாங்களா, அவங்களுக்காக தான் வந்து போராடுறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து கேள்விக்குறி தான். நம்ம வந்து சர்வேயோ ரிப்போர்ட்டோ வந்து எடுத்து பார்த்தா ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு அன்றாடம் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழியாலாம் நிறைய பேர் இருக்காங்க அந்த சாதி சம்மந்தப்பட்டவங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த சாதின்றதே வேஸ்ட்டு தான்.
எல்லாருமே முன்னுக்கு வரலாம், எல்லாத்துக்கும் எல்லாமும் வேணும் அப்படின்னு உண்மையான கவர்மெண்ட் இந்த மாதிரி நடந்ததுன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும்.
100% யார் ஒரு மேல்மட்ட கல்விக்கு போகிறாங்களோ அவங்க ஜாதியை பார்க்க மாட்டாங்க, கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவன் வளர்ந்துடுறான். அவன் அவனுடைய கல்வியால், அவனுடைய உழைப்பால், அவனுடைய இதில் வளர்ந்தானா எனக்கு ஒரு பின்பலம் தேவை இருக்காது.
கவர்மெண்ட் தான் அதுக்கான ஒரு சட்டமே கொண்டுட்டு வரணுங்க.
மணிப்பூர்லாம் இவ்வளோ பிரச்சனை நடந்தது. அதை இன்னும் வந்து ஒரு மத்திய அரசு, ஒன்றிய அரசு அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா இந்த மணிப்பூர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஜாதி வன்முறை கொஞ்சம் அடங்கலாம். ஏன்னா ரொம்ப மோசமாக இருக்கிறது அந்த சைடு, நார்த் சைடு தான்.
அவங்கள வளர்க்குறதுக்காக தான் அந்த ஜாதியை பின்பலமாக பின்னாடி கூட்டிகிட்டு வராங்க. மக்கள் ஏமாற வேண்டாம்ங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.